கமிஷனா வாங்குற காசெல்லாம் கச்சி கொடியாவும் கர வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா இன்னைக்கு கெட்ட இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்கு அருள் புரியா உங்களை தேடி ஒருத்தேஷனோட வந்திருக்கான் அதுக்கு பேர் அப்ளிகேஷன் கிடையாதியா அப்ளிகேஷன் அவனும் இப்படி தான் தலைவர ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான் தனக்கம் தலைவர என்னதுப்பா தனக்கம் தலைவர

தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு செத்த நேரம் மூடிடா டிரான்ஸ்லேஷன் வேற சினிமாவில நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுதே நான் தீர வாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும் விளங்குன மாதிரிதான் தலரசி திசையாந்த மாதிரியும் இரு இல்ல இல்ல நீ ஒன்னும் பயப்படாத அவரு விஜயகாந்த ரசிகர் அவரை சொன்னோட இவரு அப்படியே போய்கிட்டாரு நானும் அதுங்கள மாதிரி தசன பேச தசன தேசவியா ஆமா தலை எங்க தேசு பாப்பா உம் சரி உம்

எந்த எழுத்து உனக்கு வரலயா அந்த எழுத்துல ஒரு விளாசம் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு எல்லாமே அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா குடுத்து போயன் இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேனே ஐயோ தலைவர உம் நான் போயிட்டு தாரேன்னு போற தலைவரா சொல்லுது புரியுது அடிச்சுனா மூக்கு எட்ட மாதிரி போக யோ நீ தண்டியா தாடி விட்டு அறிவிப்படுவோம் தலைவா தண்டியோ ஐயோ ஏய் வண்டி அடியா வாடி விட்டு அறிவிப்பட்டுருவோம் இவ்வளவு கூட சேர்ந்து தொலைச்சி நானும் எல்லாம் தமிழ மாத்தி மாத்தி பேசுறேன் ஐயோ ஏய் என்னடா இவ்வளோ நேரமா சின்ன பஸ்ஸை காணோம் இந்த பஸ் இன்னைக்கு நேரத்துல வந்திருக்கு என்ன மாப்ள காலையில இருந்து காத்து கிடக்கேன் உன் தங்கச்சி நிமிந்தே பார்க்க மாட்டேக்கல ஆமா ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்த நம்ம ரத்தம்ல ஆடு பார்க்க குட்டி உறவ இப்ப பாக்க வைக்க என்ன உதயா பள்ளி கூடத்துக்கு அப்புறம் மாடு மேய்க்க போறேன் நானும் வரவா நாங்க பன்னி எல்லாம் இதுக்கு குண்டடி பட்டை சேர்த்திருக்கலாம் மாப்பிள்ள இல்லை அங்க என்ன எக்ஸைஸ் பண்ணிட்டு இருக்கான் அதவே காண கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்கீங்களே வாங்கல

அங்க பாருங்க ஒரு நிமிஷம் அறிவர்கள புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்ல அத நான் சொல்லல அந்த அம்மா புள்ள தாச்சி அவங்க கிட்ட போய் பைப்ல ரெண்டு வடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல ஆமாலி வா சரி நான் பேனே ஜீரோ அங்க போய் நான் உதவி பண்ண அப்படி தரேன் அப்படி போங்க இப்ப பாருங்க எப்படி போறேன்னு வணக்கம் என்னமா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கே என்ன விஷயம் ஹாலே நீ கேக்கியே

காய விரிக்க தலைகாலையை போட பெட்ஷீட் எடுத்து மூட பல்லு சுருட்டி ஓரமா உண்டு வைக்க அந்த வேலையா நல்ல வேலை தான் ஆமா உனக்கு எத்தனை புள்ளியே அது ஏன் கேக்கு

இதோட எண்டுக்காடு போடுத மாதிரி ஐடியா இருக்கா இல்லை தொடருமா அதுக்காகதான் போன வருஷம் ஒரு சாமியார பார்க்க போனே சாமியார பாக்க போனியா ஆமா மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு குடுத்தாரு நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்ட் போட்டுக்க உன் புருஷா என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு அது ஏன் கேக்கு நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன் நீதான் பாடுற தடிச்சியாப்பா வெக்கு வேற வருதா ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து

காதல் மட்டும் இல்ல நேரம் இந்த பூமியா சுடுகாரா இருக்கும் வீட்டுல பொண்டாட்டி தொல்ல தாங்க முடியல நிம்மதியா ஒரு பீர் அடிக்கலான்னு பார்த்தா அங்க காதலிக்கிறவனு தொல்ல பெரும் தொல்லையால இருக்கு காதல குறை சொன்னா கடைசி பெஞ்சு வரைக்கும் கொந்தளிக்கானுவ இவன் யாரு யாத்தோடியோ இளவட்டத்துக்கு தான் கோவம் வருதுன்னா அந்த கெளவட்ட போயிருக்கு இதுக்கு கோவம் வந்துச்சு கிபி சும்மா இருக்காங்களா சும்மா சும்மா கரண்ட்டு பண்ணி விட்ருவாங்களே அப்பா சூப்பர் காத்து கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவாங்க அம்மா உம் வந்து வாங்க தம்பி வீட்ல சும்மா சும்மா கரண்ட் போயிடுச்சு சும்மா சும்மா அதான்

தம்பி எதுக்காக குறுக்க வந்தீங்க யாரு குறுக்க வந்தா பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா இந்த பக்கம் ஸ்கூட்டர் கார வந்தா வந்தாங்க மழிதாங்க தலைவரே தம்பி உங்க வாய் பேசுது એમ காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாசம் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கூடறியே கைய கேட்டுங்க இப்போ சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கார வந்தா இந்த பக்கம் ஸ்கூட்டர் கார வந்தா குருக்க வந்தாங்க

கைய கட்டியாச்சு கால கட்டியாச்சு இடுப்ப கட்டியாச்சு இனி நீங்கள் எதையோட்டு வீர்கள் இப்ப சொல்ல எதுல குறுக்க வந்தா யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்காதான் வந்தேன் இந்த பக்கம் ஆடுகள் வந்தா இந்த பக்கம் போயிட்டாங்க அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனியை காட்டாது